வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குரு பகவான் வக்ரநிலை அடையும் போதும் மீன ராசி என்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் நீங்க இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல மறக்காம ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க லைக் இந்த இந்த குரு பகவான் மே மாதம் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்கு பயிற்சி ஆனார் இரண்டாம் இடத்திலிருந்து மீனராசி என்பர்களுக்கு மே மாதம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆனாரு வக்ரநிலை எப்போ அடைகிறாரு அப்படின்ற போது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பகல் பொழுது சரியா பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வக்ரநிலைக்கு திரும்புகிறார் குரு பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் அப்படி இருக்கும்போது நான்கு மாதத்திற்கு வக்ர நிலையிலேயே இருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை வக்ர நிலையில இருக்கிறார் ஐந்தாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்துல மீனராசி என்பவர்களுக்கு வக்ரநிலை அடைவது ஒரு மிக சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அளவளாவிய ஒரு பெரிய மாற்றங்கள் ஏன்னா மீனராசி என்பவர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் பெரிய போடு போடுன்னு போட்டுட்டு இருக்காரு வாழ்க்கையில நிமிந்து வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கு ஜாதகப்படி ஜசாபுத்தி என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் இருந்தாலும் அங்க ராகுவனுடைய எப்படிய அந்த மீனராசி மாட்டிட்டு இருக்கிறதுனால தடைகள் தாமதங்கள் சச்சரவுகள் குடும்பத்துல நிம்மதி மீனராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களாக தான் இருக்கிறீங்க கடந்த ஒன்றரை வருடமாக அதிலும் இப்ப சனி வக்கரம் பன்னிரெண்டாம் இடத்துல சனி வக்கரம் ஆயிட்டார் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு அடிச்ச ஒரு நேரம்னா இந்த ஒரு நான்கு மாதம் தான் எப்படின்னா சனி ஏற்கனவே இடத்தையும் சேர்த்து ஆக்டிவேட் பண்ணி ரீதியாக நீங்க சில முடிவுகளை எடுத்துட்டு இருக்கீங்க எந்தெந்த நினைச்சீங்களோ அந்த தொழில திரும்ப எடுப்பதற்கு உண்டான ஒரு நேரம் வந்துட்டு இருக்குது எதுவே நம்ம செய்யவே கூடாது யாருக்கிட்டையும் கடனே கூடாது அப்படின்னு நினைக்கும் போது உங்களை தேடி ஒரு பணங்கள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமா இருந்துட்டு இருக்குது கடந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல இப்போ இந்த நிலை அடைகிறார் யாரு குரு பகவான் குரு பகவான் நிலை அடையும் மேலும் தனங்கள் வருவதற்கு உண்டான ஒரு நேரம் இடத்தையும் உங்களுடைய தொழிலை தேடி முதலீடுகள் வரப்போது நீங்க முதலீடை தேடி போக வேண்டாம் யார் எல்லாம் கெஞ்சி கெஞ்சி போய் நிக்கிறீங்க என்னுடைய தொழிலுக்கு முதலீடுவீங்க ஏன்னா உங்களுடைய நீங்க நிறைய பேர் கிட்ட சொல்லிட்டீங்க என்னுடைய தொழில் தொழில் இப்படிப்பட்ட தொழில் இதற்கு மூலதனம் எவ்வளவு தேவைப்படுது உங்களால முடியுமா இப்படி எல்லாம் நிறைய எல்லாருக்கிட்டையும் நீங்க பேசி பார்த்தாச்சு ஆனாலும் உங்களுடைய தொழிலுக்கு மூலதனம்ன்றது கிடைக்கல இப்ப இந்த குரு வக்கரம் ஆகும் போது அதற்குண்டான ஒரு ஆயத்தங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டம் அதுவும் நவம்பர் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்கரம் குருவம் வக்ரம் ராகு வக்ரம் கேது வக்ரம் நான்கு கிரகங்கள் வக்ரமாக இருக்கும் போது மீன ராசி என்பர்களுக்கு ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி எடுக்க எடுக்க அல்லாத ஒரு வரவாக தான் உங்களுடைய வருமானம் போகுது பணத்திற்காக நீங்க நிறைய ஒரு அவமானப்பட்ட சம்பவங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு யார் யாரெல்லாம் உங்களை பேசுனாங்களோ அவர்களுக்கு முன்னாடி நீங்க எழுந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை நான்கு மாதங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கு

ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய ஒரு முன்னேற்றங்கள் வேலையில நிறைய வருமானம் பதவி உயர்வு அந்தஸ்து அடுத்து செல்வாக்கு அந்த வருமானம் மூலமாக புதிதாக வீடு கட்டுவதற்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு நிறைய மீனராசி என்பர்கள் இப்போ இந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் எங்கெங்கெல்லாம் எதுலாம் நம்மளுக்கு நிறைய ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும் வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த நான்கு மாதத்துல இருக்கும் அதை சரியாக பயன்படுத்தி நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக தான் இருக்கும் ஆனால் ஷேர் மார்க்கெட்ல போடவே கூடாது சில பேர் பாத்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் அந்த டெய்லி மார்க்கெட்ல நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்க அதனால நிறைய பண இழப்புகள் வருது குரு வக்கரம் ஆகும்போது ஷேர் மார்க்கெட் விளையாண்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல பண இழப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ராகுன்றது அந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு உறுதுணை கொடுக்கக்கூடியவர் ஆனா குருன்றவர் உங்களுக்கு சுத்தமாகவே ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார் அதனால ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க வேற இடத்துல போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் நகைகள்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணுங்க மீனராசி என்பர்களை இந்த காலகட்டத்துல நான்கு மாதத்துல நகைகள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மென்ட் பண்றீங்களோ அது அளவுக்கு உங்களுக்கு இரு மடங்காக ஆகுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போது இந்த மீனராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உடல் பலவீனம் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரம் சில சுகவீனங்கள் உடல் தன்மையில மாற்றங்கள் வரைக்கும் நான் நல்ல சுறுசுறுப்பா போயிட்டு இருந்தேன் ஆனா எனக்கு ஏதோ ஒரு மாற்றங்கள் வருது என்னால ஒரு சுறுசுறுப்பா எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை பார்த்தீங்கன்னா மேலும் கொஞ்சம் பலவீனப்படுத்துவதற்கு உண்டான ஒரு காலமாக தான் இருக்கும் குரு வக்ரநிலை அடையும் போதுதான் இந்த பலவீனம் உங்களுக்கு தெரியும் நிறைய சில பேருக்கு கொலஸ்ட்ரால் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அதாவது பிபி பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரியான சுகருடைய அளவு எல்லாம் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு அதிகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த நான்கு மாதங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மீன ராசி நிறைய பிரிவினைகள் இருந்திருக்கும் வழக்குகள் பாத்தீங்கன்னா கோர்ட் வரைக்கும் போயிட்டு விவாகரத்து போய் நின்றுட்டு இருக்கும் நிறைய நிலுவையில இருக்கு அது எல்லாமே திரும்ப வாபஸ் கூடிய ஒரு நேரம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம் இல்ல நாங்க ரெண்டு பேரும் ஒரு அளவுக்கு பேசி பாக்குறோம் அதுக்கப்புறமா நாங்க பிரி வர்றதுக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நேரம் குடும்பம் பிரிந்த குடும்பங்கள் சேர்வதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த மீனராசி என்பர்களுக்கு திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு வாய்ப்புகள் சில பேருக்கு மீனராசி என்பர்களுக்கு அந்த சந்திரன் அதாவது மீ ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால எல்லாத்துலயும் தடைகள் திருமண முயற்சிகள்ல நிறைய தடைகள் நிறைய அவமானங்கள் நிறைய அசிங்கங்கள் பட்டு இருக்கிறீங்க சில பேர் பாத்தீங்கன்னா முப்பது வயசாகியும் இன்னும் கல்யாணமாகல அப்படின்னு உறவுக்காரங்க முன்னாடி நிறைய ஒரு அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க மீனராசி என்பர்கள் அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த வெளிநாட்டுல வெளியூர்ல நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளியூர்ல பொண்ணு பாருங்க கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துல உங்களுக்கு அமைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு திருமண முயற்சியில நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு குழந்தை பேர் இல்ல அப்படின்றவங்க குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் எப்பந்தா கல்யாணம் ஆயிருக்குது எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வருமா ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு இந்த நான்கு மாதத்துல எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையுமா அப்படின்னு ஆக்குறவங்க கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருப்பதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்கு இந்த ராசி என்பவர்கள் வெளிநாட்டு பயணம் வெளியூர் பிரயாணம்ன்றது இந்த நான்கு மாதத்துல அதிகமா இருக்கும் யாருக்கும் அப்படி இல்ல அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க ஒரு முடிவெடுத்து நீங்க வெளியூர் பிரயாணம் போய் உங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்டோ இல்ல வேலைக்கோ ஏதோ கண்டிப்பா இந்த குரு வக்ரம் வருமானத்தை கொடுக்கும் வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்பர்கள் மீனராசி என்பர்கள் குரு வக்ரம் அடையும் போது தயவு செய்து தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போடாதீர்கள் இத போடுறதுனால உங்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைக்காது இன்னும் குரு வக்ரமா இருக்கிறவரும் தோஷத்தை கொடுத்துருவாரு சாபத்தையும் முன்னாடி தீபம் நீங்க யாரும் எதுவும் செய்யக்கூடாது நீங்க குரு வக்ர நிவர்த்தி அன்னைக்கு அதாவது வக்ரநிலை அன்னைக்கு அந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்க ஒரு நாலு தீபம் ஏத்தி நவ கிரகத்துல போய் பக்கத்துல போய் அவருக்கு கால் பாதத்துல போய் விளக்கேற்ற கூடாது இருந்த விளக்கேத்துனீங்கன்னா உங்களுக்கு சகலவிதமான ஒரு தோஷங்களும் விலகி இந்த குரு வக்ர நிலையில ஒரு மிகப்பெரிய அளப்பரிய ஒரு சந்தோஷங்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பா இருக்க போது இந்த நான்கு மாதத்துல மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல தனியாக ஒரு சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு இந்த வேலைக்கு போவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கு வேலைக்கு போறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா வேலைக்கு போய்க்கலாம் இந்த காலகட்டத்துல ஏற்கனவே வேலையில இருக்கிறோம் குடும்பத்தினுடைய சூழ்நிலை காரணமாக வேலையை விட்டுட்டேன் எனக்கு வேலை கிடைக்குமா இந்த நான்கு மாதத்துல அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நான்கு மாதம் இந்த ராசி பெண்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் யார் யாரெல்லாம் உங்களுடைய நகைகளை எழுந்தீங்களோ கடன் பிரச்சனை மூலமாக குடும்ப சூழ்நிலை மூலமாக மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் யார் யாரெல்லாம் நகைகளை இழந்தீங்களோ அவர்கள் எல்லாமே திரும்ப பெறுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீன ராசி பெண்களுக்கு மீன ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இழந்த பணங்கள் அதாவது சிட்ல போட்டிருப்பீங்க இல்ல வேற இல்ல யாருக்கிட்டயாவது கடனா கொடுத்துருப்பீங்க நண்பர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க உறவினர்களுக்கு கடன் கொடுத்துருப்பீங்க அந்த கடன்கள் எல்லாமே திரும்பி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல பலன்கள் எப்படி இருக்கு இல்ல என்னுடைய ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கிறாரு எட்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறாரு மீனராசிக்கு அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணணும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நீங்க கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு சுயமா ஜாதகம் இல்லை எங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அடுத்து குழந்தைகளுக்கு நியூமராலஜி பெயர் வைக்கணும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி வணக்கம்